ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ரெட்ரோ மூவி ட்ரைலர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த ட்ரைலர் எப்படி இருக்குது, அந்த ட்ரைலர் என்னென்ன டீட்டெயில்ஸ் கிடச்சிருக்குன்னு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ரெட்ரோ மூவி ட்ரைலர் பற்றி சொல்லணும்னா, ட்ரைலர் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரைலர் கட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்குது. ஸோ இந்த ட்ரைலரில் ஒரே ஒரு மிஸ்டேக் என்ன தெரியுமா? ஸோ இந்த ட்ரைலர் பார்க்கும்போது பழைய மூவிஸ் கொஞ்சம் பார்த்த மாதிரியே தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ அந்த டெம்ப்ளேட்லேயே தான் இந்த ட்ரைலர் இருக்குது. ஆனால் ட்ரைலர் கட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் படம்னால பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் பார்த்தீங்கன்னா புதுசாக ட்ரை பண்ணுவார். ஸோ இந்த மூவியில் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மூவி கண்டிப்பாக வேறு லெவலுக்கு வந்து வரும் தான் என்னோடய ஒப்பீனியன். பட் கார்த்திக் சுப்புராஜ் என்ன பண்ணியிருப்பாருன்னு வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ட்ரைலர் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே தான் இருக்குது. ஸோ ஆக்ஷன்லாம் இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அந்த நான் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய டெம்ப்ளேட் மட்டும் கொஞ்சம் மாற்றி ரைட்டிங் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ட்ரைலர்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் தரமாக தான் இருக்குது. ஸோ சூர்யாவுக்கு இந்த மூவி கண்டிப்பாக கம்பேக் மூவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைலர் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. அது ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக காட்டியிருக்காங்க ட்ரைலரில். ஸோ இந்த மூவி லவ் போர்ஷனும் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்ஷனும் பயங்கரமாக தான் இருக்கும். ஸோ சூர்யா அந்த கங்குவா படத்தில் விட்டு தான் அந்த மூவியில் பிடிக்கிறாரா இல்லையான்னு மே 1ஆம் தேதி தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ எனக்கு கார்த்திக் சுப்புராஜ் மேலே சூர்யா மேலே கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. ஸோ அந்த மூவி நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ட்ரைலர் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போயிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஒரு ஷேர் பண்ணிவிடுங்க.